استخرج ما في الدرس من الجمل الاسمية وعين نوع الصدر في كل واحد منها. So extract the jumla ismiya from the lesson and the point type, type of the its type. Okay, இப்போ நம்ம என்ன செய்யணும்னா பாடத்துல இருந்து ஜும்லா இஸ்மியாவை தேர்ந்தெடுக்கணும். அதுல அதோட டைப்பை வந்து நம்ம குறிக்கணும். அது வந்து ஜும்லா இஸ்மியானா எப்படி மஸ்தர் மோவல்ல கொண்டு இருக்கா, அல்லது டைரக்ட் மஸ்தர் வந்திருக்கா, அல்லது இன்ன வாஹ்வாத்து அதோட சேர்ந்து வந்திருக்கான்னு பார்க்கணும். அதை பார்த்து நம்ம இந்த பாடத்துல இருந்து எடுத்து நம்ம தனியாக இங்கே எழுதிடணும். ரெண்டாவது இஸ்தக்ரஜ் மா ஃபி தர்சி மா மினல் ஜுமலில் ஃபிஅலியதி வ அய்யின் நௌஅ ஸத்ரி ஃபி குல்லி வாஹிதி மின்ஹா. And similarly, we need to find out, extract, get the jumla fi'liya from the lesson. Jumla fi'liya எடுக்கணும். And we should find out whether the type, its type. அதோட டைப் வந்து நம்ம வந்து குறிப்பிடணும். அது எப்படி மூணு டைப், ரெண்டு டைப் இருந்துச்சு. அல் ஃபேலு தாமா, அல் ஃபேலு நாக்கிசா. ஃபேலு நாக்கிஸ்னா கான அதோட சிஸ்டர்ஸ் இருந்தால் அல் ஃபேலு நாக்கிஸ். மற்றது எல்லாமே வந்து இந்த பாடத்திலே மூணு விஷயம் வந்தது. கான வந்துச்சு, லைசா வந்தது, எஸ் தஃபீக்க வந்தது, தஃபீக்க, தென் சாரா வந்தது. எவ்வளோ வந்து பாருங்க. ஸோ அதெல்லாம் நாங்கள் வந்து ஹெல்ப் பண்ணோம். ஓகே, நம்பர் த்ரீ, ஹவ்வில் அல் மசாதிர் அல் வாரித في جمل الآتية. حول المصادر الواردة في الجمل الآتية إلى مصادر إلى مصادر مول مؤولة. حول change المصادر الواردة. The following, I mean the contain the verbal nouns contained in the sentences to the masdar muawwal. என்ன செய்யணும்? டைரக்ட் மஸ்தர் இன்டைரக்ட் மஸ்தர் மாத்தணும். ஓகே, நம்பர் ஒன், பகாவுக ஹுனா ஃபில் உத்லதி அஹசனு லக. பகாவுக இப்போ என்ன செய்யணும்னா இதான் வந்து மஸ்தர், இதை டைரக்ட் மஸ்தரா மாத்தணும், இன்டைரக்ட் மஸ்தரா மாத்தணும், மஸ்தர் மூவால மாத்தணும். பகாவுக means your remaining, your staying, your remaining, நீங்க இங்க தங்குறது. ஓகே, இந்த பக்கா எபுக்கி பார்த்தோம் இல்லையா அந்த வேர்பு, இதுல நம்ம இதுல பார்த்தோமா, ஐ மீன் வெக்கவேல பார்த்துப்போம். கரெக்ட். எஸ், இந்த பக்கையா பக்கா இருக்கு இல்லையா, டு ரிமைன், டு ஸ்டே, அதோடைய மஸ்தர் வந்து பக்கா வரும். பக்கா means your remaining or your staying. Okay, your remaining or your staying ஹுனா. அப்போ இதுதான் உங்களுடைய டைரக்ட் மஸ்தர். இதை இன்டைரக்டா மஸ்தர். பக்கா உக்கானா your remaining எப்படி சொல்றது? அன் அன் தபுகா இல்லையா? அன் தபுகா. இப்போ இத இதான் உங்களுடைய உங்களுடைய இன்டைரக்ட் மஸ்தர் மவ்வல் ஃபார் பகாவு. கிளியர்? அப்போ أن تبقى هنا في العطلة أحسن لك. You are staying here in the in this uh, holiday أحسن لك. It is better for you. So بقاء is the مبتدا, أحسن is the khabar. Clear? Next number, سكننا في المهجع أفضل لنا. سكننا same meaning. بقاء means to remaining. Yeah, سكننا means to stay. Same meaning. So سكننا இருக்கு. அப்போ இங்கே சகனுனா we stay. We stay in the sense we need to write an naskuna. An naskuna fil mahja'i afdalu lana. Afdalu lana. An naskuna. அதுதான் சக்கனுனா. சக்கனுனா. Our staying in the hostel is better for us. Okay. Next. Number Jim. قال مدرس الخط, teacher of writing, handwriting teacher சொல்றாங்க, கிதாபுக்கும் நிஸ்ஃப சஃபாத்தின் பி خط جميل أحب إلي من كتابكم صفحات بخط رديء. Beautiful sentence. கிதாபுக்கும் writing نصف صفحة of off page بخط جميل with beautiful writing أحب is most lovable, desirable إلي towards me من كتابكم and uh, from then your writing صفحات of many pages بخط رديء with worst writing. ஒரு அரை பக்கம் என்ன சொல்றாங்க டீச்சர், ஒரு அரை பக்கம் உன்னுடைய ரைட்டிங் நல்ல ரைட்டிங் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, ரொம்ப பிடிக்கும். எதை விடனா பக்கம் பக்கமா மோசமா எழுதுறதுக்கு பதிலா அரை பக்கம் நல்ல ரைட்டிங் எனக்கு ரொம்ப பிடிச்சது, சிறந்தது அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, ஸோ இந்த மூணுல மூணாவதாக இருக்கக்கூடிய இந்த கிதாபத்துக்கும் என்ன நீங்க எழுதணும் இப்போ? கிதாபத்துக்கும் கும் வந்திருக்கு, மேல வந்து க, இங்க நா, இங்க கும். அப்போ ப்ளூரல் நம்ம எழுதணும். என்ன எழுதணும்? அன் தக்துபு.
கரெக்டா? இது கிதாபத்துன், இதான் உங்களுடைய மஸ்தர். கிதாபத்துக்கும், அதனால நம்ம இங்கே தக்துபு போடுறோம். கிதாபத்து your writing. மாத்தணும்னா நம்ம அன் தக்துபு நிஸ்ப சஃபாத்தின் பிஹத்தின் ஜமீல் அஹப் இலைய, that is அஹப் தான் இதுதான் உங்களுடைய ஹபர். இது முப்ததா, இது ஹபர். இலைய மின் கிதாபத்திக்கும், மின் கிதாபத்திக்கும் மின் அப்புறம் என்ன எழுதணும் திருப்பி மின் an min an. Please remember here one note. நீங்க வந்து மின்ன வந்து டைரக்டா என்ன செய்ய முடியாது, ஒரு வேர்போட இணைக்க முடியாது. அது ஆப்வியஸா நீங்க நல்லா எக்ஸ்பிளிட்டா இங்க தெரிஞ்சுக்க பாருங்க. மின் வந்திருக்கு, நீங்க கிதாபத்திக்கும் இருந்தது, அந்த கிதாபத்திக்கும் என்ன செஞ்சிருக்கீங்க, மின் அன் தக்துபு. இப்போ மஸ்தர் மௌவல வந்து கொண்டு வரணும். இப்போ கட்டாயமா இந்த ஹப்ஜர் யூஸ் பண்ணலாம். அலா, ஃபி, இலா, மின், ஈவன் ஜர்ஃப் கூட நீங்க யூஸ் பண்ணலாம். ஆனா என்ன கொண்டு வரணும் நீங்க மஸ்தர் மூவல்னா இந்த அன் கொண்டு வந்துடணும். சரிங்களா? ஒரு வேர்புக்கு முன்னாடி கூட ப்ரிப்போசிஷனோ அல்லது ஜர்ஃபோ வரலாம், provided it should be with இந்த அன் ஹர்ஃபு மஸ்தரின் கொண்டு வந்துடணும். ஹர்ஃபு மஸ்தின் நஸ்பின் இருக்கு இல்லையா, அந்த பார்ட்டிகல் இதை கொண்டு வந்துடணும். கொண்டு வந்தா அது மீனிங்ஃபுல், இல்லாட்டி தவறு தவறு. நம்பர் ஃபோர், மா தக்தீருல் மஸ்தர் முவலி ஃபி கௌலி தஆலா ஃபி சூரத்துல் பக்கரத்தி. What is the தக்தீர், the estimation of the masdar muawwal in the saying of the Allah subhanahu wa ta'ala in Surah Al-Baqarah verse one. நூத்தி முப்பத்தி ஏழு வசனத்துல, சூரத்துல் பக்ரா உள்ள நூத்தி முப்பத்தி ஏழு வசனத்துல அல்லாஹ்வுடைய வார்த்தையில மஸ்தர் முவல் இது. வன் தஅஃபு அக்ரபு லித்தக்வா. வன் தஅஃபு பாத்தீங்களா? வன் தஅஃபு அதுதான் நம்மளுடைய மஸ்தர் முவல். அதோடைய மன்னிப்பு, to seeking forgiveness. அஃபா யாஃபு, to to forgive someone. Okay, that is aqrabu litaqwa, it is more uh, closer to the for the taqwa. இங்கே கொடுத்துருக்காங்க அஃபா யாஃபு மஸ்தருஹு அஃபுன் வ அன் தஅஃபு, that is al afu aqrabu litaqwa. Or அஃபூக தஅஃபு plural அஃபூக்கும், என்ன plural வந்து தஅஃபு, அஃபு அஃபூக்கும்.
நம்ம இங்க குரான் நவுது பில்லா அந்த மாதிரி நம்ம மாற்றக்கூடாது. அதனால தனியாக இங்க எழுதியிருக்காங்க. Just for sake of understanding, வன் தாஃபு இல்லது அஃபூக்கும். Okay, that is முப்ததா, அக்ரபு is ஹபர், லித்தக்வா ஜர் மஜ்ரூர். Number five, هاتي ثلاثة أمثلة للجملة الاسمية صدرها أحرف مشبهة بالفعل. Uh, bring three examples of the nominal sentences and it's, it should have the it should have the حرف مشبه بالفعل. அதோட மெயின் கோர் கண்டென்ட் எதா இருக்கணும்? அஹர்ஃபுல் முஷப்பஹா ஃபில் ஃபஅல், அதாவது இன்ன வஹ்வத்தவா இருக்கணும். மூணு சென்டென்ஸ் நீங்க கொண்டு வரணும். உதாரணமா இன்னல்லாஹ கஃபூருன், இன்னல் முதரிச மரீதுன். ஓகே, வேற லஅல்லல் முதரிசு லஅல்லல் முதரிசு மரீதுன், afraid that the teacher has not come. Okay, அது மாதிரி நீங்க எது வேணா கொண்டு வரலாம். மூணு சூட்டபிள் சென்டென்ஸ். அதுல வந்து அஹர்ஃபு முஷப்பா, which means ஹுரூஃபு முஷப்பா பில் ஃபெயில், பார்ட்டிகல் ரிசம்பிளிங் ஃபெயில், அதாவது இஸ்மு என்ன இடம்பெற்றிருக்கணும். நம்ம ரெண்டு ஹாத்தி சிலாசத் அம்சத்தில் ஜும்லத்தில் ஃபெயிலிதி சத்ருஹா அஃபாலுன் தாமத்துன். மூணு எக்ஸாம்பிள்ஸ் கொண்டு வரணும். ஜும்லா ஃபெயிலியா இருக்கு. அதுல முக்கியமா பிரதானமா இருக்க வேண்டியது ஃபெயிலு தாமா இருக்கணும். ஃபெயிலு தாம்னா ரொம்ப ஈஸி. ஜலசல் வலது ஃபெயில் ஃபாயில் இருக்கணும். ஓகே, தலாத்த ஷம்சு பார்த்தோம், தஹப ஹாமிதுன், இல்லை நஸ்ரல் முதரிசு அத்தாலிப, எது வேணா நீங்க கொண்டு வரணும். அதே மாதிரி நம்பர் ஏழு ஹாத்தி சலாசத அம்சிலத்தின் ஜும்லத்தில் ஃபெயிலித்தி சத்ருஹா அஃபால் நாக்கிசத்துன். அதே மாதிரி அஃபால் நாக்கிஸா நீங்க கொண்டு வரணும். அஃபால் நாக்கிஸ்னா கான வஹ்வாத்தை தான் நீங்க யூஸ் பண்ணணும். கானல் ஜவ்வு பாரிதன், the climate was cool. கானல் முதரிஸ், கானல்லாஹு கஃபூரன், Allah is forgiving. Number third point, Tawfiqa yaf'alu kaza. So listen, uh, my dear siblings, Tawfiqa yaf'alu kaza. Tawfiqa is your uh, is I mean uh, verb, fi'l naqis, அது இஸ்மு அந்த கபர் இருக்கும். இஸ்மு வந்து முஸ்ததிர் here yaf'alu, the khabar should be the mudari. Okay, அதே மாதிரி தஃபிக ஜஅல அகத எல்லாமே அதோ ஐ ஷர்அ பிஃபலி, which means started doing it. Shar'ana to start. Tafika yaf'alu kaza or ja'ala yaf'alu kaza or akhadha yaf'alu kaza, that is I that is இது எல்லாமே எதுக்குன்னா ஷரஅ பிஃபஅலிஹி, to start doing it. هذه الأفعال الثلاثة تعمل عمل عمل عملنا work work of kana. These three verbs function the functioning of the kana. இல்ல அன் கபர்ஹா எஜிபு அன் யகூன ஜும்லத்துன் ஃபஅலியா. ஆனா இதுல என்ன ஒரே ஒரு ஸ்பெஷல்னா அதோட கபர் வந்து எல்லாமே காண மாதிரி தான் செயல்படணும். ஆனா கானாக்கு எப்படி இருக்கும் உங்களுடைய ஹபர்? கானல்லாஹு கஃபூரன் ஒரு நவுனா இருக்கும் இல்லையா? அல்லது வெர்பல் சென்டென்ஸா வரணும். ஆனா இங்க இந்த மூணு வெர்புக்கும் வெர்பல் சென்டென்ஸா தான் இருக்கணும். இல்ல அன்ன ஹபரஹா, இல்ல எக்ஸெப்ட் அன்ன ஹபரஹா it's verb is يجب أن يكون جملة فاعلية. It should be the جملة فاعلية. فعلها مضارع and that too its فعل is مضارع. You can't use other than this. Yeah. So I read one more time. طفق يفعل كذا، جعل يفعل كذا، أخذ يفعل كذا. كذا means likewise. He started doing likewise. أي شرع بفعله. هذه الأفعال الثلاثة تعمل تعمل عمل عمل كان إلا أن خبرها يجب أن يكون جملة فاعلية فعلها مضارع. Okay, next number four. هاتي مضارع الأفعال الآتية. مضارع أفعال الآتية. Bring or get the مضارع of the following verbs. تحرك يتحرك. Okay. عبث عبث يعبث. I agree. عبث يعبث. كسرة. So عبث يعبث. Next سيم سيم يسأم. سيم سيم يسأم. عبث يعبث. Next تحرك يتحرك. Okay. تحرك يتحرك. عبث يعبث. سيم يسعب. سيم மட்டும் இங்க கொடுத்துருக்காங்க. யுகால் சைம ஷைய ومنه وفي التنزيل. குர்ஆன்ல வந்து இருக்கு. லா யஸமுல் இன்சானு மின் துஆஇல் கைரி. லா யஸமுல் இன்சானு மின் துஆஇல் கைரி. And is not weary of supplication for good things. மனிதன் நம்மிடம் பிரார்த்தனை செய்வதற்கு, நல்லதை கேட்பதற்கு சோர்வடைவதில்லை. Okay. Alhamdulillah, by God's grace and fadl, we have finished uh, lesson number ten. I request all of you to go through the lesson and write the, the tamarin, because you are asked to write the three examples from Jumla Ismiya with uh, Inna Akhwatuha and three examples from Jumla Failiya with uh, now I mean complete sentence, and three examples of Jumla Failiya with the Nakis verbs. So you are asked to do, so please do it. Alhamdulillah, by Allah's grace and fadl, we have uh, finished lesson number ten. Jazakumullah khairan for your active participation. Barakallahu feekum. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuhu.